மேலும் பெண்கள் சம்பந்தமான சதக்காவுடைய விஷயம் வரும்பொழுது, அதாவது முஹத்திசீன்கள், ஹதீஸ் தொகுப்பாளர்கள் எப்பொழுதும் சதக்காவுடைய இந்த பேச்சுகள் எல்லாம், சதக்காவுடைய ஹதீஸ்கள் எல்லாம் எடுத்து வரும்பொழுது பெண்களுக்கென சதக்கா என்ற தனித்து ஒரு தலைப்பை தொகுப்பார்கள். இந்த தனித்து ஒரு தொகுப்பை போட்டு அந்த தொகுப்பில் பெண் சஹாபியாக்கள், அதாவது பெண் சஹாபி பெண்மணிகள் எப்படி சதக்கா செய்தார்கள் என்ற செய்தியெல்லாம் கொண்டு வருவார்கள். அதில் முதன்மையான ஒரு செய்தி என்னவென்றால், ரசூல்லா அவர்கள் மேராஜோட பயணத்துக்கு சென்று வந்தார்கள். இந்த மேராஜுடைய பயணம் சென்று வந்த பிறகு ரசூல்லா அவர்கள் கீழே வந்த பிறகு நரகம் சொர்க்கம் எல்லாம் பார்த்து இந்த எல்லா செய்தியும் ரசூல்லா சொல்லுவார்கள். இந்த ஒரு ஹுதுபாவில் ரசூல்லா எல்லா செய்தியும் சொன்ன பின்பு பெண்கள் இடத்தில் போய் ரசூல்லா தனியான ஒரு சின்ன சிற்றுவர் நடத்தினார்கள். அதில் சொன்னார்கள், யா மாஷர நிசா, பெண்களே, இன்னி ராய்த்து குன்ன அக்ஸர மின் அஹ்லின் நார், நரகத்தில் உங்களை அதிகமான நபர்களை நான் காண்கிறேன் என்று ரசூல்லா அவர்கள் சொன்னார்கள். பெண்களுக்கு இப்படிப்பட்ட வார்த்தையை ரசூல்லா சொன்னார்கள். உங்களில் அதிகமான நபர்களை நரகத்தில் நான் காண்கிறேன் என்று சொன்னார்கள். அதற்கு காரணம் ரசூல்லா சொன்னார்கள், துக்சிர்னல் லஅன வ தக்ஃபுர்னல் அஷீரா, நீங்கள் பேச்சுக்கு பேச்சு சாபத்தை அதிகமாக இடுபவர்களாக இருக்கிறீர்கள், இன்னும் உங்களுக்கு உங்களுடைய கணவனுக்கு மாறு செய்பவர்களாக இருக்கிறீர்கள் என்று காரணம் சொல்லி, இப்படிப்பட்ட நரகத்தில் தப்பிக்க வேண்டும் என்றால் நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று ரசூல்லா ஒரு தீவும் சொல்லி கொடுத்தார்கள். லதசத்தகுன, நீங்கள் அதிகமாக அல்லாஹ்வுடைய பாதையில் நீங்கள் சதக்கா செய்யுங்கள் என்று ரசூல்லா அவர்கள் சொன்ன பொழுது இந்த செய்தியை அதாவது பார்த்த எல்லா சஹாபா பெருமக்களும் இந்த செய்தியை அறிவிக்கும் பொழுது சொல்லப்படுகிறது, சஹாபி பெண்மணிகள் இந்த குத்பா முடித்த பிறகு வெளியே வருகிறார்கள். வெளியே வந்த பிறகு நாம் நரகத்துடைய பாதையில் சென்றுவிடக் கூடாது என்பதற்காக அவர்கள் அணிந்திருந்த அந்த நகைகள் எல்லாம் காதிலிருந்தும் கழுத்திலிருந்தும் கலட்டி பள்ளியிலிருந்து வெளியே இருக்கக்கூடிய மிஸ்கின்களுக்கு அவிழ்த்து கொடுத்தார்கள் என்ற செய்தி தான் பார்த்துக் கொள்ளலாம். ஆக அன்பிற்குரிய